இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் டிஷ் தாங்க. மெயினாக இப்போ வந்து உகாதி வருது, அடுத்து தமிழ் நியூ இயர், அடுத்தடுத்து இனி ஃபெஸ்டிவல்ஸ் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக சூப்பரான ஒரு செட்டிநாடு ஸ்டைல் பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எவ்வளோ சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம இந்த மாதிரி பச்சரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா? பச்சரிசி மாவை அப்படியே நம்ம வந்து டேரெக்டாக செய்ய முடியாது. இந்த வந்து செட்டிநாடு ஸ்டைல் மெத்தடுக்கு ஃபஸ்ட்டு மாவை வந்து நம்ம வந்து இட்லி செட்டில் வச்சு வேக வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு புட்டு பதத்தில் நம்ம வந்து தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். தண்ணி லேசாக சூடானா போதுங்க, ஏன்னா உங்கள் விரல் பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். இப்போது ஜஸ்ட்டு ஸ்லைட்டாக வந்து சால்ட் போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா டேஸ்ட்டு எல்லாம் சப்புன்னு இருக்கும் கொழுக்கட்டை. மாவில் நல்லா வந்து கலரி விட்டுறலாம். மாவு வந்து நம்ம புட்டுக்கு பதம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து வேக வச்சு எடுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். ஏன்னா தெளித்து தெளித்து தான் நீங்கள் பிசையணும். இந்த மாவில் வந்து அந்த ஈரப்பதம் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது மாவு வந்து அந்த நீங்கள் உருண்டை உருட்டி அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா கரைஞ்சிராது சுடுதண்ணியில். அதுக்காக தான் இப்படி வந்து செய்கிறது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலும் கொழுக்கட்டை வந்து நல்லா வராது. அப்படியே மாவை வேக வைக்கலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படியே மாவை வேக வைக்க முடியாது. ஏன்னா அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் மாவோட அந்த பச்சை வாசனை போகும் வேகிறதுக்கு. கரெக்டாக பதம் இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி கையில் நிற்கணும். இப்படி உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் வந்து புட்டுக்கு வந்து மாவை வந்து பிசைகிற பதமே. சின்ன சின்ன அந்த கட்டி மாதிரி இருக்கும், அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா எல்லா மாவோட இதாகிற மாதிரி பிசைஞ்சிருங்க. இது அப்படியே வேக வச்சு சட்டியில் எடுத்திங்கன்னா புட்டாயிடுங்க. ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணால் உங்களுக்கு அந்த ஷேப் அப்படியே நிற்கணும். ரொம்ப முக்கியமானது இந்த பதம். இப்படி உடச்சி விட்டிங்கன்னா விதுந்துடணும். இப்போ இதை இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போது ஒரு இட்லி சட்டி வச்சு இந்த மாதிரி துணி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த புட்டு வேக வைக்கிறதே இருக்குன்னா நீங்கள் அதிலே போய்க்கலாம். இப்போ இந்த மாவை இதில் அப்படியே வேக வச்சுருவோம். தண்ணியை தான் எதுவுமே தெளிக்க வேண்டாம். இந்த அப்படியே ஸ்டீம்லேயே ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் குக் ஆனால் போதும். இட்லி சட்டியில் வைக்கிறோம்னா துணியை வந்து ஈரம் பண்ணிட்டு வைங்க. தண்ணி இருந்தால் நல்லா ஒட்டா புழிஞ்சிருங்க. ஏன்னா நீங்கள் ட்ரையாக வச்சிங்கன்னா துணியில் பிடிச்சிக்கும். இப்போ இதை துணியால் இப்படி கவர் பண்ணிடுங்க. ஏன்னா மேலே வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா மாவு காஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுற்றி இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுட்டு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு 5 மினிட்ஸ் நல்லா.
ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் குக் ஆனால் போதும். அதுக்கு மேலே குக் பண்ண வேண்டாம். இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். மாவு சூப்பராக வந்துருச்சுங்க. இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே, இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே இதாகும். இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் உடச்சிக்கலாம். நல்லா தண்ணி சுடு தண்ணி ஊற்றி இப்போ இதில் கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி பிசையணும். ஏன்னா அந்த சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் சூப்பராக கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்கோங்க. ஏன்னா அந்த சூடு வந்து நீங்கள் கொஞ்சம் கையில் வந்து பிடிச்சி பிசைகிற அளவுக்கு இருக்கணும். இப்போது சூடு கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி பிசைய ஆரம்பிச்சுக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எடுத்து வந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டுறதுக்கு நல்லா இதாக இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு ஜஸ்ட் உள்ளங்கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி உருட்டுனிங்கன்னா போதும். எந்த வெடிப்புமே இல்லாமல் சூப்பராக வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க எல்லா மாவையும் உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக உருட்டிடாதீங்க, உள்ளே கொஞ்சம் வேகாமல் போயிடும். அதனால் குட்டி குட்டியாக உருட்டினீங்கன்னா பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டிடுவோம். இப்போது பேன் வச்சு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் வேகிறதுக்கு. இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே இதில் போட்டுடலாம். ரொம்ப பெருசு பெருசாக உருட்டாதீங்க. ஏன்னா பால் கொழுக்கட்டைக்கு வந்து அந்த குட்டி குட்டியாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் சரி டேஸ்ட்டும் சூப்பராக வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே விட்டிங்கனாக்கா ஹை ஃப்ளேமில் நல்லா குக் ஆகும். அது பாட்டுக்கு பால் கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் எடுத்ததுனால உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் சாப்பிட முடியாது. இதை வெல்லம் போட்டும் செய்வாங்க, சர்க்கரை போட்டும் செய்வாங்க. நமக்கு எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி. வெல்லம் போட்டால் கொஞ்சம் கலர் மாறும், அதனால தான்.
சுகரை வந்து நல்லா முக்கால் பதத்துக்கிட்ட வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சுகர் ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா மாவு வேகாது. கஞ்சியெல்லாம் எதுவும் இல்லைங்க. அரிசி வந்து இது வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த வேக வச்சதுலேயே வந்து தண்ணி வந்து அப்படியே அதே வேக வேக திக்காயிடும். நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ணாலாம் தேவையில்ல திக்காகிறதுக்கு. ஒரே ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஏன்னா அந்த சர்க்கரை போட்டோன்னே அந்த சர்க்கரையோட அந்த பச்சை வாசனை இருக்கும். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுமே நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிடலாம். 2 டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றுறேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். நல்லா ஒரு மாதிரி க்ரீமி டெக்ஸ்சராக சூப்பராக மாறிடுச்சு கலரே. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம்லாம் தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க வைக்கவே கூடாது. லைட்டாக அது சூடாகி அந்த நுர வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டா போதும். தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுன்ற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் தேங்காய் பால் எப்படி எடுக்கணும்னு தெரியாதவங்க போய் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். செம சூப்பராக வந்திருக்கு, பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும், அப்படியே ஒரு மாதிரி திரி திரியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும், அந்த சூட்லேயே அது வெந்துடும். இது கூட இப்போ வந்து ஏலக்காய் பொடி பண்ணி போட்டால் போதும். இப்போது நான் 2 ஏலக்காய் மட்டும் இதில் ஆட் பண்ணுறேன். சும்மா இடித்து போட்டிங்கன்னா போதும், ஏலக்காய் பவுட்ரு போட வேண்டாம். ஏலக்காய் பவுட்ரு போட்டிங்கன்னா ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ இதை வந்து சர்விங் பவுலில் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்மளுடைய சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்கள்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. சொல்லிக் கொடுத்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே செம சூப்பர் அமேசிங்கான ஒரு டேஸ்ட். இதை வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஈவினிங் குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செய்யலாம். ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.